ஒரு சுவையான Egg podimas எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொடிமாஸ் டேஸ்ட் வந்து சுறா புட்டு மாதிரி இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ வெங்காயம் ஆட் பண்ணுறோம். வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். நல்லா மீடியம் சைஸ் வெங்காயமாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணுறோம். இப்போ நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இப்போ பொன்னிறமாக வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு மசாலாலாம் ஆட் பண்ண போகிறோம். அதுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள், லைட்டாக உப்பு, அப்புறம் காரத்துக்கு மிளகுத்தூள். மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இதே மெத்தடில் நீங்கள் சொரா புட்டு கூட பண்ணலாம். டேஸ்ட் எக்ஸாக்டாக அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ நல்லா கொதி வரணும். அப்போ தான் மசாலாலாம் ஊறி இருக்கும். இப்போ நல்லா கொதிக்குது. இந்த டைமில் முட்டை உடச்சி போடலாம். இந்த எக் பொடி மாஸ்க்கு நான் 7 முட்டை போடுறேன். அதுக்கு 2 வெங்காயம் தான் ஆட் பண்ணேன். இப்போ நல்லா முட்டை வேகணும். நல்லா கலக்கிட்டே இருங்க. அப்போ தான் பொடியாக வரும். கொஞ்சம் விட்டாலும் அடி பிடிச்சிரும். இந்த மாதிரி கண்டினியூஸாக கலக்கிட்டே இருங்க. அப்போ தான் நல்லா வேகும், நல்லா பொடியாகவும் இருக்கும். இந்த பொடி மாஸ் டைப்பில் எக்குக்கு பதிலாக நீங்கள் பன்னீர் வச்சுக்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கலக்குங்க. ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தொடர்ந்து கலக்குங்க. அப்புறம் முட்டை வெந்துடும். இப்போ வெந்தாச்சு. முட்டை பொடி மாஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டை பொடி மாஸ் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.